இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் 4. நம்ம மனசுக்கு சரின்னு படுற நல்லத நாம எப்பவும் செய்யணும். அப்படி நாம செய்யற நல்லது அறமாகும். அந்த அறம் நமக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். 4 பேருக்கு முன்னாடி நாம எதிர்பார்க்காத மரியாதைய பொருளையும் கூட ஈட்டி கொடுக்கும். அதனால நாம எப்பவுமே நம்மளால முடிஞ்ச நல்லத உலகத்துல உள்ளவங்களுக்கு செய்யணும். அதை விட மேன்மையானது இந்த உலகத்துல உண்டா என்ன? பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 4. அந்த லைப்ரரி அறை மிகவும் வித்தியாசமானது. லைப்ரரியில என்ன வித்தியாசம்னு யோசிக்கிறீங்களா? அந்த அறையில ஒரு பகுதி முழுசும் புத்தகத்தால அலங்கரிக்கப்பட்டிருக்கும். மற்றொரு அறை ஒரு கணினியில பல வருடங்களாக சேர்த்த திரைப்பாடல்கள், ஹிந்துஸ்தானி, கசல்ஸ் என்ற கானங்களை சேகரித்து வைத்திருப்ப. அழகான ரெக்லைனர் சோஃபாவில் அமர்ந்து காதில் மெல்லிய கசல் பாடல்களை கேட்டபடி தனக்கு பிடித்த புத்தகத்திற்குள் மூழ்கி போக சுஷாந்துக்கு மிகவும் பிடிக்கும். இது அவன் அன்னை பழக்கிவிட்ட பழக்கம். மனம் புத்தகத்தில் லயித்தாலும் வெளி சத்தம் பாதிக்காது இனிமையான கானத்தோடு கூடிய ஏகாந்த நேரம் அது. சுஷாந்த் ரெக்லைனர் சோபாவில் சாய்ந்தபடி காதில் ஒரு கானமும் கையில் ஒரு புத்தகமும் என்று வேறு உலகத்திற்குள் மூழ்கி இருந்தான். அவனை எட்ட நின்று முறைத்து கொண்டிருந்தார் சுக்லாவின் தாயான ரோமாபாய். அவனை கண்ட அவரின் மனம் கொதி நிலையில் இருந்தது. யார் சொத்தை யார் அனுபவித்துக் கொண்டிருப்பது? எங்கோ தெருவில் இருக்க வேண்டியவனை மாளிகையில் வைத்து வளர்ப்பதே பெரிய விஷயம். இதில் இவன் இந்த சொத்துக்கு வாரிசா? நினைக்க நினைக்க பற்றி எரிந்தது ரோமாவுக்கு. அவர் மகன் மட்டும் அவர் பேச்சை கேட்டு இரண்டாம் திருமணம் முடித்திருந்தால் கண்டவனும் வந்து இந்த சொத்தை ஆள முடியுமா? அவர் குடும்ப வாரிசல்லவா ஆண்டு கொண்டிருக்கும்? எல்லாம் அவர் மகனால் வந்த வினை, அவர் மனைவி மேல் வைத்த காதலால் விளைந்த கொடுமை. இல்லாது போனால் பிள்ளை இறந்ததை மறைத்து எங்கோ பணம் கொடுத்து ஒரு கை குழந்தையை வாங்கி அதை இப்படி சீரும் சிறப்புமாக வளர்ப்பானா? அவன் மனைவி பாயல் சாகும் வரை அவளுக்கு உண்மை தெரியாமல் மறைத்தே வைத்திருப்பானா?
அவர் அதை அறிந்தது மிக பெரும் கதை. சரி, அவள்தான் போய் தொலைந்தாள், இவனும் தொலைவான் என்று பார்த்தால் என் மனைவி உயிராய் வளர்த்ததால் அவன் என் மகன், அவனுக்காகவே வாழ்வேன் என்று மறுமணம் செய்யாமல் சினிமா வசனம் பேசி அவரை பாடாய்படுத்திவிட்ட மகனை ஒன்றும் செய்ய இயலாத அவரின் கையாலாகாத நிலையை சுஷாந்தை திட்டியும் விரட்டியும் போக்கிக் கொள்ள நினைக்க, அதையும் மகன் கண்டறிந்து அவனுக்கு காவலாக எங்கிருந்தோ ஒருத்தியை ஆசிரியை என்று பிடித்து வந்து வைத்துவிட கோபம் கட்டுக்கடங்காமல் போனது ரோமாவுக்கு. அவளையும் ஒரு வழியாய் பேசியே துரத்தி அடிப்பதற்குள் சுஷாந்த் தைரியமானவனாகவும் அவரை எதிர்க்கும் துணிவு உள்ளவனாகவும் வளர்ந்துவிட அவரின் கோபம் அவனிடம் செல்லா காசாகி போனது. அப்படி ஒரு முறை அவனை திட்டும் போதுதான் அவன் தான் சொல்வதற்கு நேரெதிராக நடக்கிறான் என்று உணர்ந்து வேண்டுமென்றே எதிர்வாதம் செய்து அவனை தனக்கு வேண்டியதை செய்ய வைக்க ஆரம்பித்தார். மகனை விட்டு இவன் தள்ளி இருந்தாலே மகன் இவனை மறந்து தன் சொல்லுக்கு செவிமடுப்பான், எப்படியாவது மறுமணம் செய்து அவனுக்கே அவனுக்கென்று ஒரு பிள்ளை வந்தால் இவனை மறந்து விடுவான் என்று அவர் போட்ட திட்டமெல்லாம் தவிடு பொடியானது. இவனை படிப்புக்கு வெளிநாடு போக வைத்து மகனை நெருங்கினால் அவன் மகன் நினைவால் அவ்வப்போது அவனை காண சென்று விட்டான். என்ன செய்தும் சுக்லா சுஷாந்த் மீது வைத்த அன்பை மாற்ற முடியவில்லை. அவருக்கு வேறு திருமணமும் செய்ய முடியவில்லை. இப்போது ரோமாவின் மனதில் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், இவனை துரத்திவிட்டு தன் சொந்தத்தில் ஏதோ ஒரு பையனை மகனுக்கு வாரிசாக்கி விட வேண்டும். இத்தனை சொத்துக்களுக்கும் யாரோ ஊர் பெயர் தெரியாத ஒருவனுக்கு செல்வதில் அவருக்கு உடன்பாடு இல்லை. இவனை கிளப்ப அவர் கண்டறிந்த ஒரு வழிதான் தொழிலை நீதான் பார்க்க வேண்டும் என்று பார்க்கும் போதெல்லாம் அவனை குடைவது. அப்போதுதான் அந்த தொழில் தனக்கு வேண்டாம் என்பான். அதை வைத்து மகன் மனதை மாற்றிவிட எண்ணி இருந்தார். அதையும் கெடுக்கும் விதமாக சுஷாந்த் சுக்லாவிடம் தனக்கு தனியே தொழில் தொடங்கிக் கொள்வதாக பேசும்போது இவரின் பேச்சையும் சேர்த்து சொல்லிவிட மகனிடம் வகையாக வாங்கி கட்டி கொண்டவர் இனி என்ன செய்வது என்று தெரியாமல் இவனை முறைத்த வண்ணம் இருந்தார். சுக்லா ஒரு மெர்ச்சன்ட் ஃபைலை எடுக்க வந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்தவர் லைப்ரரி வாயிலில் தாயை கண்டதும் துணுக்குற்றவராக அங்கே வர அவரின் காலடி ஓசையை கணித்த ரோமா மெல்ல அங்கிருந்து நகர்ந்து அடுத்த அறைக்குள் சென்று விட்டார். அவர் சென்றதும் மனம் தாழாமல் வாசிப்பறையை நோக்கி வந்தவர் உள்ளே மகன் இருக்க கண்டதும் அவர் முகம் பூவாக மலர்ந்தது. தொழில்முறை நண்பர் திருமணத்திற்கு நிறைமாத மனைவியோடு சென்னை சென்ற சுக்லா எதிர்பாராத விதமாக அவளுக்கு பிரசவ வலி வந்துவிட மருத்துவமனையில் சேர்த்தார். குழந்தை இறந்தே பிறந்ததில் துடித்து போனார்.
ஏற்கனவே தாயின் பல சுடு சொற்களுக்கு பின் திருமணத்தின் 2ஆம் ஆண்டு கருவுற்ற அவர் மனைவி பாயல் அந்த குழந்தைக்கு மிகவும் ஏங்கி இருந்தாள். குழந்தை இறந்தது தெரிந்தால் துடித்தே உயிர் விட்டு விடுவாள் என்று பயந்து அங்கிருந்த வேலையாள் ஒருவரிடம் பிறந்த குழந்தை கிடைக்குமா என்று கேட்க அவரின் செழுமையான உடையை வைத்தே பணக்காரர் என்று கண்டு கொண்டவன் ஒரு ஆளை அறிமுகம் செய்து வைத்தான். பணத்தை கொடுத்தால் தருவேன் என்று அவன் சொன்னபோது அவர் சொன்ன ஒரே கண்டிஷன், பிறந்த குழந்தையாக இருக்க வேண்டும், யாரிடமும் திருடவோ பிரச்சனை உள்ள குழந்தையோ கூடாது என்பது மட்டுமே. ஆனால் அவனே அறியாமல் திருடப்பட்ட குழந்தைதான் அவனுக்கு கிடைத்தது. அது இன்றளவு சுக்லா அறியாத ஒன்று. அவன் கொண்டு வந்து கொடுத்த அந்த பச்சிளம் பிஞ்சை கையில் ஏந்திய போது தனக்கே குழந்தை பிறந்து கையில் தவழ்ந்த நிம்மதி அவருக்கு கிடைத்தது. அது இனி பாயல் நன்றாக இருப்பாள் என்ற நிம்மதியா, இல்லை அவருக்கும் குழந்தை ஒன்று வந்து அவரை அப்பா என்று அழைக்கப் போகும் நிறைவா என்று பிரித்தறிய இயலவில்லை. அன்று முதல் இன்று வரை சுக்லாவின் கண்களுக்கு சுஷாந்த் அந்த பஞ்சு பொதி போன்ற மெல்லிய மலர்தான். வளர்ந்து விட்டானே தவிர அவருக்கு இன்னும் அவன் குழந்தைதான். தன் எண்ணங்களுக்கு ஊடே மெல்ல நடந்து மகனின் அருகில் அமர்ந்தார். புத்தகத்தில் மூழ்கி இருந்தவன் தன் அருகில் தந்தை அமர்வதை உணராது இருக்க அவன் சிகையை மெல்ல கோதினார். தந்தையின் மெல்லிய தீண்டலில் காதில் இருந்த ஹெட்செட்டை எடுத்துவிட்டு புத்தகத்தை மறு கையால் மூடியவன் பா என்று வேகமாக அவர் புறம் திரும்பினார். பேட்டா, என்ன உலகமே மறந்திருக்க போல என்று கிண்டலாக அவர் கூற, பா என்று ராகம் பாடினான் மைந்தன். பேட்டா, சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நீ ஆசைப்பட்ட படிப்ப அப்பா படிக்க வச்சேன் தானே. நீ தொழில் தொடங்க நினைக்கிறத நான் தப்பு சொல்லல. ஆனா அப்பா தொழில யாரு பாப்பாங்க? உன்னை விட்டா யார் இருக்கா எனக்கு? என் அம்மா சொல்றத பெருசா எடுத்து நீ என்ன கஷ்டப்படுத்துற பேட்டா. கொஞ்சம் யோசி. என்னோட தொழில்ல உன் படிப்பை வச்சு ஏதாவது புதுசா பண்ண முடியும்னா அதுக்கு தனி ஆபீஸ் போட்டு கொடுக்கறேன். நீ அதை கவனிச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிசினஸ டேக் ஓவர் பண்ணிக்கோ பிளீஸ் என்று இறைஞ்சுதலாக அவர் கேட்கும் போதே பதறிவிட்டது சுஷாந்துக்கு. சாரிப்பா, நான் உங்களை இப்படி கேட்க விட்டுருக்க கூடாது. உங்க பேச்ச முன்னாடியே கேட்டிருக்கணும். நாளையில இருந்து நான் நம்ம ஆபீஸ்க்கு வரேன்பா. அப்போ ஜுவல்லரியையும் நான் போய் பாத்துக்கிறேன்பா. Sorry for all my rude behaviour என்று மன்னிப்பு வேண்டியதும், நீ ஒன்னும் என்ன கோவிக்கல சோனோ, என்கிட்ட பொறுமையா தான் சொன்ன. அம்மாவை பத்தி பேசும்போதுதான் உனக்கு கோபம் வருது என்று நமுட்டு சிரிப்பை உதிர்த்தார். பா வென்று சினுங்கியவன், என்ன நீங்க சோனுன்னு கூப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுல்லப்பா என்று ஏக்கமாக வினவினான். உன் அம்மா இருந்தவரை வாய் நிறைய உன்னை சோனு சோனுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அவ போனதும் என்னால மனசு நிறைய உன்னை அப்படி கூப்பிட முடியல பேட்டா. எனக்கு அவ நினைவு வந்தா அந்த நாள் அத்தோட முடிஞ்சிரும். மீதி நிமிஷங்கள் எல்லாமே அவளோட நினைவு மட்டும்தான் இருக்கும். ஆனா நான் அப்படி இருந்துட்டா என்ன நம்பி இருக்கிற தொழிலாளிங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அதான் முடிஞ்ச வர ராத்திரியில மட்டும் உங்க அம்மா நினைவோட கழிப்பேன். பகல் என்ன நம்பின மனுஷங்களுக்காக ஓடுவேன் என்று பெருமூச்சு விட்டவரின் கரத்தை ஆதுரத்துடன் பற்றினான். இனி நானும் உங்களோட எல்லாம் சேர்ந்து செய்வேன்பா என்று சொன்னதும் மகனை அன்பாய் அணைத்துக் கொண்டார் சுக்லா. அன்று இந்துவை டயாலிசிஸ் அழைத்துச் செல்லும் நாள். மாதம் ஒரு முறை டயாலிசிஸ் செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் இந்துவின் உடல் நிலை இருந்தது. அவள் வேலை பார்க்கும் உணவு விடுதியில் மாலை மருத்துவமனை செல்ல அவள் பர்மிஷன் கேட்டு நிற்க, அவரோ ஏதோ கஷ்டப்படுற முடியல வேலை வேணும்னு நீ கேட்டு வந்ததாலதான் சரின்னு போனா போகுதுன்னு வேலை கொடுத்தேன். நீ என்னடானா போன வாரம் வேலை நேரத்துல ஒரு இன்டர்வியூ போகணும்னு பர்மிஷன் வேணும்னு கேட்டு வர, இப்போ அம்மாவுக்கு முடியலைன்னு சொல்ற. என்ன பார்த்தா ஓசியில சம்பளம் தர பைத்தியக்காரன் போல இருக்கா என்றதும் அவ்வளவு நேரம் பொறுமையாக நின்றிருந்த ஹர்ஷி முகம் கோபத்தில் சிவந்தது. சார், கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பேசுங்க சார். நான் ஒன்னும் வேணும்னு வெளியில சுத்த பெர்மிஷன் கேட்கல. அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு டயாலிசிஸ் பண்ண அப்பாயின்மெண்ட் இருக்கு, போகணும், அதான் கேட்டேன். அதே மாதிரி போன வாரம் வேற பொய் சொல்லிட்டு கூட என்னால அந்த இன்டர்வியூக்கு போயிருக்க முடியும். ஆனாலும் பொய் சொல்லி ஆரம்பிக்கிற எதுவும் விளங்காதுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அதனாலதான் உண்மைய சொன்னேன். இன்டர்வியூ போனா என்ன சார், அதோட வேலை நேரம் வேற. என் அம்மாவோட உடல்நல பிரச்சனைக்காகத்தான் நான் வேலைக்கே வந்தேன். ஆனா அந்த வேலையே எங்க அம்மாவை பாத்துக்க முடியாம போகும்னா அந்த வேலை எனக்கு எதுக்கு சார்? நான் ஒன்னும் உங்க ஹோட்டல்ல சும்மா நின்னுட்டு சம்பளம் வாங்கல. அத நீங்க உங்க சூப்பர்வைசர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் இனிமே வேலைக்கு வரல சார். கணக்க முடிச்சு காசு கொடுங்க, நான் போறேன் என்று கனலாய் அவள் தகித்தாள். அவரோ கையில ஒத்த பைசா காசு இல்ல, ஆனா ரோஷம் மட்டும் இவ்வளவு இருக்கு. பொம்பளை புள்ளைக்கு இவ்வளவு கோவம் ஆகாதும்மா. என்ன இன்னைக்கு பர்மிஷன் தானே, போயிட்டு வா, அதுக்காக வேலைக்கு வரலைன்னு சொல்லிக்கிட்டு என்று அவர் வேலையை கவனிக்க, அவள் அமைதியாகி போய்விடுவாள் என்று அவர் நினைத்து கூறிய வார்த்தைகள் இன்னும் அவளை கோபத்தில் தள்ளியது. ஏன் சார், ஏன் பொம்பளை புள்ள ரோஷப்படக்கூடாதா?
ஆம்பளைக்கு தான் கோபம் முழு சொத்துன்னு எழுதி வச்சிருக்காங்களா? என் அம்மாவுக்காக படிப்பை விட்டுட்டு உங்க ஹோட்டல்ல வர போறவங்க கிட்ட பொறுமையா what you want to have சர்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா அது அவங்க டயாலிசிஸ் பண்ண பணம் வேணும்னு தான். இன்னைக்கு அந்த டயாலிசிஸ் பண்ண போக முடியாம போக இந்த வேலை காரணமாகுதுன்னா கூட எனக்கு கோபம் வரக்கூடாதா சார்? சும்மா சம்பளம் தர சொல்லி நான் உங்ககிட்ட கேட்டேனா? நீங்க அப்படி பேசும்போது பொறுத்து போகணும்னு எனக்கு இல்ல சார். நான் அப்படிப்பட்ட பொண்ணும் கிடையாது. வேலை தானே சார், போனா போகட்டும். ஆனா என் சுயமரியாதையை எந்த காரணம் கொண்டு விட்டு கொடுக்க மாட்டேன். அதென்ன பொம்பளை புள்ளைன்னு பேசுறீங்க? எனக்கு கணக்கு பார்த்து கூட நீங்க செட்டில் பண்ண வேண்டாம் சார். பொண்ணுங்களை இவ்ளோ குறைவா நினைக்கிற ஒருத்தரோட காசு எனக்கு வேண்டாம் என்று விறு விறுவென்று அவர் அறையை விட்டு அவள் வெளியேறிவிட்டாள். இன்றைய டயாலிசிஸ்க்கு பணம் ஏற்கனவே கட்டியாகி விட்டது, கவலை இல்லை. நாளை வேறு வேலை தேட வேண்டும். எதிர்காலம் அவளை மிரட்ட தன்னாலான அனைத்தையும் செய்து பார்த்தது. ஆனால் இயல்பில் தைரியசாலியான ஹர்ஷி துளியும் துவளாமல் அடுத்து என்ன என்று யோசிக்க துவங்கினாள். இந்துவை அழைத்து கொண்டு மருத்துவமனை வந்தவள் அவரை உள்ளே அழைத்துச் சென்றதும் மெல்ல நடந்து வெளியே வந்தாள். வாசலில் வினை தீர்க்கும் விநாயகன் நடு நாயகமாக அமர்ந்திருந்தார். அவர் அருகே சென்றவள், எனக்கு கஷ்டம் புதுசில்ல, ஆனா நான் ஒரு முடிவோட படிப்பை விட்டுட்டு அம்மாவை பாக்குறேன்னு சொல்லிட்டேன். பிளீஸ் பணத்துக்காக மறுபடியும் என்னை யார் முன்னாடியும் தாழ்ந்து போக வைக்காதப்பா. சிலருக்கு லட்சியம் உயிர் மூச்சு மாதிரி, ஆனா எனக்கு அப்படி இல்ல. அது என்னோடவே கலந்து போன ஒண்ணு. அது கண்டிப்பா நடக்கும். ஆனா ஒரு பொண்ணா என் அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைய என்ன செய்ய விடு. நாளைக்கு வேற வேலை தேடணும், சீக்கிரமா நல்ல வேலையா அமையணும். அதனால நாளைக்கு நல்ல விடியலா எனக்கு இருக்கணும், பிளீஸ் என்று நண்பனுடன் உரையாடுவது போல அவள் உரையாட அதை கேட்டுக்கொண்டு நின்றிருந்த சித்தார்த் முகத்தில் மெல்லிய புன்னகை. அவன் அலுவலக நண்பன் திடீரென்று மயக்கம் போட்டுவிட அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு அவனை அள்ளி கொண்டு வந்து சேர்த்தவன் அவனுக்கு ஒன்றுமில்லை என்று தெரிந்த பின்னால் தான் சீரான சுவாசத்துடன் வாசலுக்கு வந்து நின்றான். அவன் கண்களில் ஒரு இளம் பெண் அங்கிருக்கும் கணபதி சிலையை நோக்கி நடந்து செல்வதை பார்த்ததும் ஆர்வ மிகுதியில் அவளை பின்தொடர்ந்து வந்தான். அவள் பேசிய வார்த்தைகளை கேட்டதும் அவளின் நிலை புரிய அவள் அங்கிருந்து நகர்ந்து மீண்டும் மருத்துவமனைக்குள் செல்வதை வேடிக்கை பார்த்தவன் உள்ளம் யோசனையில் இருந்தது. அவளை அவன் கண்கள் பின்தொடர்ந்தது. அவள் நெப்ராலஜி பிரிவு செல்வதை கண்டவன் தன் செல்போனை காதுக்கு கொடுத்தான். பேசிவிட்டு உள்ளே நுழைந்தவன் நேராக நெப்ராலஜி பிரிவுக்கு செல்ல அங்கே டயாலிசிஸ் ரூமுக்கு வெளியே இருந்த இருக்கையில் அவள் அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் சென்ற சித்தார்த், ஹாய்மா I'm Siddharth, senior manager under Akino Solutions என்று அறிமுகம் செய்து கொண்டான். அவனை தெரியாது என்பதால் முகத்தில் குழப்பமும் அதே நேரம் அவனிடம் தென்பட்ட கண்ணியம் தைரியத்தையும் வரவழைக்க, ஹலோ சார் என்றாள் ஹர்ஷி. என் ஃப்ரெண்டை இங்க அட்மிட் பண்ணியிருக்கேன். நீங்க விநாயகர் கிட்ட பேசினது என் காதுல விழுந்தது. ப்ளீஸ் கோபிக்க வேண்டாம். கேட்கிற தொலைவுல இருந்ததுனால விழுந்ததே தவிர நான் ஒட்டு கேட்கல. என் ஃப்ரெண்ட் கம்பெனில ஒரு வேக்கன்சி இருக்கு, ஆனா அது உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. இந்தாங்க அவனோட விசிட்டிங் கார்டு, போய் பாருங்க. உங்களுக்கு செட் ஆகும்னா உங்க ஃப்ரெண்ட் சித்தார்த் அனுப்பினார்னு சொல்லுங்க என்று விசிட்டிங் கார்டை அவளிடம் நீட்டினான். தயக்கத்துக்கு பின் அதை பெற்றவள், சாரி சார், நான் மெடிக்கல் ஃபீல்டில் படித்தேன். ஆனால் இந்த ஃபீல்டில் வேலை எனக்கு செட் ஆகுமான்னு தெரியல. ஆனால் எனக்கு உதவி செய்ய நினைச்சதுக்கு நன்றி சார் என்று சொன்னதும், நாம என்ன படிக்கிறோன்னு முக்கியம் இல்லைம்மா, நமக்கு கத்துக்க மனசு இருக்கான்னு தான் பார்க்கணும். யாரும் படிச்ச படிப்புக்கு இங்க வேலை பார்க்கலாம். என்ஜினியரிங் முடிச்ச பசங்க பீஸா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால படிப்பு வெறும் இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கான பாஸ் மட்டும்தாம்மா. அங்க கேக்குற கேள்விக்கு எவ்வளோ ஸ்பான்டேனியஸா பதில் சொல்றோமோ அதுக்கு தான் வேலை கிடைக்குது. கத்து கொடுங்க, நான் நல்லா வேலை செய்வேன்னு சொல்லி பாருங்க, உங்க தைரியத்துக்கே சில இடங்கள்ல வேலை கிடைக்கும் என்று அவளுக்கு ஆதரவாக பேசியவன், என் ஒய்ஃப் காத்துக்கிட்டு இருப்பாமா, நான் கிளம்பணும். இது என்னோட கார்டு, ஏதாவது வேணும்னா தாராளமா என்னை நீங்க கூப்பிடலாம் என்று சொல்லி எழுந்ததும் சித்தார்த் மேல் பெரிய மரியாதை வந்தது ஹர்ஷிக்கு. நன்றி சார், கண்டிப்பா நாளைக்கு அட்டன் பண்ணிட்டு உங்ககிட்ட பேசுறேன். It's a timely help sir என்று கரம் குவித்தாள். என் பையனை விட சின்ன பொண்ணா இருப்பமா நீ, ஆனா இவ்ளோ பொறுப்பா இருக்கல்ல, அதான் உனக்கு உதவி செய்ய சொல்லி மனசு சொல்லுச்சு. மனசு எப்பவும் நமக்கு சரியானதை மட்டுமே தான் காட்டும், அதான் என்று சிரித்தவன் ஒரு தலையசைப்போடு விடை பெற்றான். அவன் போகும் திசையை பார்த்திருந்த ஹர்ஷியை அழைத்த இந்து, போலாமா என்று கேட்க அவரோடு வீடு நோக்கி பயணமானாள். அவளுக்கு உதவிய திருப்தியில் நண்பனிடம் விடைபெற்று கிளம்பிய சித்தார்த்துக்கு மகன் மாலை அவனை வரச் சொன்னது அப்போதுதான் நினைவு வர, ஐயோ என்று பதறியபடி வீட்டுக்கு ஓடியவன் பெயர் கூட தெரியாத அப்பெண்ணை அப்படியே மறந்து போனான். இணையுமா? சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினோ உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள் 31. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.